பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஒரு ஊக்கமும் உற்சாகம் கொடுக்குமாறு நெஞ்சார்ந்த பாசத்துடன் கேட்டுக்கொண்டு, இங்கு நம்ம மடவளாகம் சரி, பாப்பனி கிராமம் சரிங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார பகுதியிலிருந்து யாரேனும் Vallikummi வேற எந்த குழுவில் பழகியிருந்தாலும் நீங்களும் ஆட விரும்பினால் மேட் அதிகமாக தான் கிடக்குதுங்க, எப்ப வேணாலும் கலந்துக்கலாம். ஏன்னா கலை அப்படிங்கிறது பொதுவானது என்று கூறிக்கொண்டு இப்பொழுது விழா கமிட்டியின் சார்பாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் வள்ளிக்கும்மியை இனிதே துவங்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பாப்பினி அருள்மிகு பெரியநாயகி அம்மனுடைய மாசி மக பொங்கல் திருவிழாவிலே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த முத்தூர் Kandha Sasti வள்ளிக்கும்மியினுடைய ஒரு அருமையான நிகழ்வு வரி புரிந்துள்ள அனைவருக்கும் தோடை கண்ணந்தை காளைகுல கொங்குவேளாளர் நற்பணி மன்றத்தின் சார்பிலும் நமது அருள்மிகு பெரியநாயகனுடைய திருக்கோயிலினுடைய அறங்காவலனுடைய குழு தலைவர் திரு அப்பு என்கிற சிவசுப்பிரமணியம் அவர்களும், அறங்காவலர்கள் பாலசுப்ரமணியம், அறங்காவலர் விஸ்வநாதம் மற்றும் இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள எங்கள் தோடை கண்ணந்தை நற்பணி மன்றத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக கமிட்டி தலைவர், திருப்பணி கமிட்டி தலைவர் அனைவருக்கும் ஒரு அவர்களெல்லாம் முக்கியமான பிரதானமான வசூல் கமிட்டியிலே உங்களுக்கெல்லாம் தெரியும். கோயில் வந்து கிட்டத்தட்ட நம்ம பிற்காவிலேயே மிக அற்புதமான ஒரு கல்லால் கட்டப்பட்ட ஒரு அருமையான ஒரு கோயிலானது இப்பொழுது நமது கட்டி கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிரதானமான வசூல் நிலையிலே அவர்களெல்லாம் இருக்கின்றார்கள். இந்த Vallikummi என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். நமது பாரம்பரிய கலையை மறந்து எத்தனையோ நாட்களாகிவிட்டது. ஏனென்றால் அந்த காலத்திலே உங்களுக்கு நிலா பிள்ளைக்கு சோறு மாற்றுகின்ற பொழுது நாம் எல்லாம் ஒரு தை மாதத்திலே அனைவரும் ஒன்று கூடி ஆண் பெண் என்று இருபாலர்களும் அந்த கும்மியாட்டத்தை அடித்து மகிழ்ந்து இருந்து வந்தது நமக்கெல்லாம் இது நினைவிற்கு தெரியும். அப்பேற்பட்ட இந்த வள்ளி கும்மியானது முருகனே வள்ளியை மணக்கின்ற பொழுது அந்த Kummi ஆட்டத்தினால் தான் மயங்கி வள்ளி கல்யாணம் செய்ததாக ஒரு சரித்திர கதைகள் கூட உண்டு. அப்பேற்பட்ட இந்த Valli Kummi ஆட்டத்தை நீங்கள் அனைவருக்கும் ஒரு கிராமத்திலிருந்து நகரத்திலிருந்தாலும் சரி அனைவருக்கும் அது கொண்டு போய் சேர வேண்டும், அந்த பாரம்பரிய கலை வளர வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய கலை தொண்டை நாங்கள் உண்மையிலேயே நற்பணி மன்றத்தின் சார்பிலும் கோயிலினுடைய சார்பிலும் மனமாற பாராட்டுகிறோம். நிச்சயமாக நீங்கள் இதை வந்து, ஏனென்றால் இந்த அற்புதமான அந்த கலையானது மேலை நாட்டிலே நீங்கள் எல்லாம் தெரியும், அந்த வெஸ்ட் இண்டீஸ், அதாவது வெஸ்டர்ன் மியூசிக்கை விட நம்மளுடைய பரதமும் இந்த Vallikummi போல் இருக்கின்ற இதுக்கு எல்லாமே ஒரு கலைக்கு வந்து முதல் என்ன ஆட்டமும் பாட்டமும், அதாவது வந்து ஆட்டத்துக்கு தகுந்த மாதிரி பாடல் இருக்கணும், அந்த ராகத்துக்கு தகுந்த மாதிரி தாளம் பல்லவி மாதிரி ஆட்டமும் பாடமும். ஏன்னா உடல் மனம் எல்லாமே சீராக அமைவதற்கு இந்த வள்ளி நாம் அவர்களை ஏதோ ஆடுகின்றார்கள் பாடுகிறார்கள் என்று நினைக்க வேண்டியதில்லை. இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவர்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் இந்த ஆடலும் பாடலும் Vallikummi செய்கின்ற பொழுது உடலும் நமக்கு உறுதியாகிறது, மனமும் நமக்கு நிம்மதியாகிறது. ஆகவே அனைவரும் இந்த யாரும் இன்னும் பழகாதவர்கள் கூட இதில் வந்து பழகி வயது அவர்களுக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட 72 வயசு 73 வயசு, என்னோட வயசே இருக்குது, மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், 80 வயசு இருக்குது. அவர்கள் வந்து அருமையாக அந்த நிகழ்வை ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு வயது ஒரு பொருட்டல்ல. அனைவரும் இதை கலந்து நேரத்தின் அருமை கருதி எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லி நான் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க மாமா. வாழ்த்து வாங்குற இடத்துல நிறைய பேர் இருக்கலாம், ஆனா வாழ்த்து வழங்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் மட்டும்தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட வாழ்த்தை வழங்கிய விழா கமிட்டியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பணங்காசு அப்படிங்கிறது எங்க வேணாலும் போய் சம்பாரிச்சிடலாங்க. ஆனா பாசத்தையும் நேசத்தையும் இந்த பண்பாட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கலாச்சாரத்தையும் இந்த மாதிரி கலைகள் மூலமே கற்க முடியும், அதே மாதிரி பெற முடியும்னு சொல்லிட்டு விழா கமிட்டியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் Kantha Sasti கலைக்குழு சார்பாக உங்களுடைய பாதம் பணிந்து உங்களுடைய பாதம் தொட்டு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை காலத்தில் நம்பிக்கை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
Hello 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 hello.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சான்ற வயிற்றோனே சண்முகனார் தேவியரே, காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போகாது, சுருக்கமாய் சொல்லிவிட்டு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரங்கொடுப்பீர் என்ற சாசனக்கிணங்க நமது Kantha Sasti கலைக்குழுவின் 124வது நிகழ்ச்சியை நமது இந்த பாப்பனி இந்த அம்மன் கோயிலே மிகச்சிறப்பான முறையிலே தொடங்க இங்கு இருக்கும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஊக்கமும் உற்சாகம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி தவிநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்த கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தட்டி வீட்டிருக்கும் எந்த அரசாடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல சரஸ்வதி நாயகியே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு முள்ளம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது வார்குமி அன்னம் போலே அசையூதம்மா களில் பொன்சாலங்கள்.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கு பழிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
தாயே ஊதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாளே நான் மறவே.
செய்யார் பாட வச்ச எங்கூருவே உங்களை பல நாளு நான் மறவேன்.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தெண்டாவணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
கோடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஆடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலையப்படி ஆதாரிப்பாய் முருகா.
ஐயா சண்முகனஞ்சோகம் சரவண வைகையில் முருகன் காணுதையா முருகையா உள்ள முருகையா.
ஆறு மோகம் படைத்த வேல் முருகா உன் கதை ஆடுகிறேன் பாடுகிறேன், இது வேலையப்படி நீ அருள வேண்டும் ஐயா.
அதையா நான் உன்னை நம்பினே மூவாளநாதனே நாளென்றுகன் தருவாய் முருகையா நன்றாக தருவாய்.
மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
உதயாமே கூவதாடி மெய்யான ஐயானே நாளென்றுகன் தருவாய் முருகையா நன்றாக தருவாய்.
ஐயா பழனியில் அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேளாவனே, என் நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி புளியமரம் சொல்லிருக்கும் வாழாறு வளத்துக்குள்ளாருக்கு முருகையா பழனிப்பதி வேலோவரே.
நான் உன்னை நம்பினேன் பூமாலை நாதாரே நட்பாதமே தாருவாய், என் ஐயனே பொற்பாதமே பூரிவாய்.
அதையா பயமந்தனுவாடி அது மலவழனி தொட்டு வகையாமணி ஸ்ரீநம்பி முருகையா வகையானபுரி அம்பட்டி.
சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம், என் ஐயனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
அதையா புளியம்பட்டி சங்கிக்கு வெடிக்க வகையிலே தவள மறந்த முருகையா தங்க பரிவேலோவரே.
தங்கியே இருக்கின்ற தச்சார்கள் யாவருக்கும் தந்தேனோரு வந்தானம், என் சபையோரே தந்தேனோரு வந்தானம்.
உதயா தன்னானே நானாம் தானே நானாம் தானே நானே நன்னா ஓதனம் தானே நானே நன்னா.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன், என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே பருந்து பாசிவன் மலை கையனே வானகர நிற்கோ மலை.
தன்னானே நானே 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 நன்னா, ஒரு நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா, நானே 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 நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நானம் தானே நானம் நன்னே நான்.
தன்னே நன்னே நானே நன்னே.
சாட்டை பிரிகிதமாரி அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
காரண சௌந்தரிய தேவி
சமயபுரத்தவளே மாறி எங்கள் சாம்பிராணி வாசகியே தேவி.
வந்தவளே மாறே
சக்தியுமயவளே மாறி எங்கள் சாம்பிராணி வாசகியே தேவி.
பாடி முடிக்கும் மறை
கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
ஆடே முடிக்கும் மறை
பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
கரகம் பிறந்தது
கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணபுரம் எல்லையிலே தேவி.
பம்ப பிறந்ததம்மா அந்த பள்ளிக்குமா இல்லையே தேவி.
உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்சோ எல்லையிலே தேவி.
கொடி முட்டு கண்ணழகி
குலத்தை காத்தருளும் தாயே எங்கள் பெரிய நாயகி அம்மாவே தேவி.
கண்ணபுரத்தவளே
தோடை குலத்தை காத்தருளும் தாயே எங்கள் பெரிய நாயகி அம்மாவே தேவி.
பாப்பினி அம்மாவே தாயே அங்கே பக்கத்தோட நீ இருப்பாய் தேவி.
காளை குலத்தை காத்தருளும் தாயே எங்கள் பெரிய நாயகி அம்மாவே தேவி.
அழகு பிறந்ததம்மா அயோத்தி நகர் பட்டினம்
கடந்த குலத்தை காத்தருளும் தாயே எங்கள் பெரிய நாயகி அம்மாவே தேவி.
சாண்டி எல்லையிலே தேவி.
நன்னே நன்னே நானே நன்னே நானம் தானே நானே நானா.
ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாள் நான் அறிவேன் ஐயா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னந்தானே நானே நன்னே நானே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் பிசைந்தால் தரிமுக வீணை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ கொம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கொடி வெள்ளி சுனி எங்கள் கோலமில்கள் ஆட.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ சொல்லும் இந்த Kummi தன்னில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணியர் கலையனவே சூரியனே பொறுப்பு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
உப்பார்வாதம் மற்றும் இந்த உப்பரியும் மேடை சந்தனம் புடுகூடானே ஊர் முழுதும் வாடை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ முக்கண்ணா பெற்றெடுத்த முசூர் பகவானே முக்கணியும் சக்கரையும் இப்ப வைப்பேன்.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிவாட வித்வான்கள் ஆட்டம்.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானம் மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
இந்த Kummi ஓதி வைத்த எந்த குரு யார் என்றால் இன்பமுடன் சண்முக சுந்தரம் ஓதி வைத்தார் எந்தனுக்கு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வடுவூர் தண்ணில் உதித்து வந்த வடுவர் குலக்காவியம் அண்ண முத்துச்சாமி அவர் சொல்லி வைத்த கும்மியா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தை.
தகுதியதோ திகிரியதோ தாதாதைய தையத்தோம் தை.
பல்ஸ்.
கிளப்.